JAYAPLUS நேயர்களுக்கு வணக்கம். Achum Asalum நேரலை நிகழ்ச்சியில் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. நேயர்களே, இன்றைய நாளிதழில் வெளியான செய்திகள் குறித்து நம்முடன் விவாதிப்பதற்காக அரங்கத்திற்கு வந்திருக்கும் பத்திரிகையாளர் திரு ஆர் வெங்கடேஷ் அவர்களை வரவேற்போம். வணக்கம் சார். இன்றைய பத்திரிகையில் வெளியாக இருக்கக்கூடிய செய்திகளில் முக்கிய செய்தின்னு பார்த்தோம்னா, 2019 மக்களவை தேர்தலில் 91 தொகுதிகளுக்கான முதல் கட்ட தேர்தல் நேற்று தொடங்கியிருக்கு. இதில் அதிகபட்சமாக திரிபுராவில் 81.8% குறைந்தபட்சமாக சத்தீஸ்கரில் 56% பதிவாயிருக்கு. அது குறித்து நம்ம பேச போகிறோம். அதோட தேர்தல் களத்தில் தமிழகம் உச்சத்திலே இருக்குன்னு சொல்லலாம். ஒவ்வொரு கட்சியும் ஒரு மாதிரியான பிரச்சாரங்கள் மேற்கொண்டிருக்கக்கூடிய இந்த சூழலில் திமுகவுக்கு ஸ்டாலினுக்கு எதிராக கிளம்பி இருக்கிறது ஒரு மிகப்பெரிய மத சிக்கல். அந்த சிக்கலை சமாளிக்க ஸ்டாலின் எடுக்கக்கூடிய நடவடிக்கைகள் பரபரப்பான செய்தியாக இருக்குது. அதோட இந்த தேர்தலை தொடர்ந்து சட்டப்பேரவைக்கு மீண்டும் தேர்தல் நடைபெறும் என்று கழக துணை பொதுச் செயலாளர் திரு TTV Dinakaran அவர்கள் பேசியிருக்கிறார். இன்றைய செய்தியை நம்ம பேச போகிறோம். முதல் செய்தியை என்ன பார்க்க போகிறோம்னா, 2019க்கு கிட்டத்தட்ட 91 தொகுதிகளுக்கு நேற்று தேர்தல் நடந்திருக்கு. 7 கட்டங்களாக நடக்க போகிறதுல முதல் கட்டமாக நேற்று நடந்திருக்கு. அதில் வந்து ஒவ்வொரு மாநிலங்கள்லையும் சில பிரச்சனைகளும் நடந்திருக்கு. இந்த தேர்தல் நிலவரம் குறித்து உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள்.
மிக முக்கியமாக நம்ம வந்து இதில் வரவேற்கத்தக்க அம்சத்தை முதல்ல பேசிடணும். என்னென்னா, தேசிய அளவில் நீங்கள் வந்து ஒரு ஒரு பெரிய ஒரு எழுச்சி ஒன்று, அதாவது நாம் வந்து வாக்களிக்க வேண்டும், நமக்கான ஒரு வாக்குக்கு நம்முடைய உரிமை, நாம் இதை செயல்படுத்த வேண்டும் என்று சின்ன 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 இருக்கக்கூடிய ஒரு ஒரு பின்தங்கியன்னு சொல்லக்கூடிய ஒரு தேர்தல் நடக்கக்கூடிய தொகுதிகளில் கூட நேற்று பெருமளவு மக்கள் வெளியே வந்து வாக்களித்திருக்கிறார்கள். ஒரு பெரிய ஒரு ஃபேரான எலெக்ஷன் நேற்று நடைபெற்றிருக்குது. 1-2 இப்போ நீங்கள் ஆந்திரம் போன்ற ஒரு சில பகுதிகளில் நடைபெற்ற சின்ன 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 வன்முறை சம்பவங்களை தவிர பெரிய அளவில் எந்த விதமான வன்முறை சம்பவங்களும் நேற்று இல்லை. அது வந்து ஒரு மிக முக்கியமான ஒரு முன்னேற்றமாக நம்ம பார்க்கணும். ஒன்று. ரெண்டாவது, அரசியல் கட்சிகளும் தேர்தல் ஆணையமும் நீங்கள் வெளியே வந்து வாக்களிக்க வேண்டும் என்று மக்கள் மத்தியில் அவர்கள் கொடுத்திருக்கிற செய்த பிரச்சாரம் வந்து ஒரு பெரிய அளவில் பயன்பட்டிருக்கிறது. அரசியல் கட்சிகள் தங்களுடைய கொள்கைகளை முன்னிலைப்படுத்தி தாங்கள் வந்து எப்படிப்பட்ட ஒரு வாக்குறுதிகளை வழங்கி எப்படிப்பட்ட திட்டங்களை நாங்கள் செயல்படுத்த போகிறோம் என்பதை சொல்வதன் மூலமாக மக்களையும் திரட்டி இருக்கிறார்கள். அப்போ இயல்பாகவே நீங்கள் வந்து மக்கள் மத்தியில் இருக்கக்கூடிய இயல்பான ஆர்வம், இந்த தேர்தல் தங்களுக்கான வாக்கு, தாங்கள் இதை வாக்களித்துத்தான் நாங்கள் தங்களுக்கான ஒரு பிரதிநிதிகளை தேர்வு செய்ய வேண்டும் என்ற முனைப்பு, அது ப்ளஸ் நீங்கள் வந்து தேர்தல் பிரச்சாரம், ப்ளஸ் நீங்கள் வந்து தேர்தல் ஆணையம் மேற்கொண்ட விழிப்புணர்வு பிரச்சாரம், இது எல்லாமே சேர்ந்து தான் பயன்பட்டிருக்கிறது.
ம் ம்
அதன் வாயிலாக பார்த்தீங்கன்னா நீங்கள் நேற்று நல்ல ஒரு ஒரு பெரிய அளவில் மக்கள் வெளியே வந்து வாக்களித்திருக்கிறார்கள்.
ம்
இது வந்து ஒரு மிக முக்கியமான ஒரு முன்னேற்றமாக நான் பார்க்கிறேன். முதல் கட்ட தேர்தல் என்பது கிட்டத்தட்ட 5ல் 1 பகுதி நேற்று வந்து வாக்கு சாவடிக்கு போயிருக்கிறார்கள்.
ம்
அந்த அளவுக்கு நீங்கள் ஒரு மிக முக்கியமான தேர்தல். அது இல்லாமல் நாங்கள் ஒரு சட்டப்பேரவை தேர்தல்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆந்திரம், இது சிக்கிம், இது எல்லாத்துலேயும் நடைபெற்றிருக்கிறது.
ம்
இந்த தேர்தலுடைய ஒரு மைய புள்ளியாக நீங்கள் பார்க்கிறது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மாற்றம். குறிப்பாக நாம் வந்து இப்போ இருக்கக்கூடிய எக்ஸிஸ்டன்ஸ், இன்னைக்கு இருக்கக்கூடிய நடைமுறையில் இருக்கக்கூடிய ஆட்சியை தொடர வேண்டுமா அல்லது புதிய ஆட்சி வர வேண்டுமா? இந்த ஆட்சியை நீங்கள் வந்து நீக்கிவிட்டு புதிய ஆட்சிக்கான ஒரு வாய்ப்பை நீங்கள் வழங்க வேண்டுமா? நீங்கள் மாநில தேர்தல்களும் அதுதான் நடைபெற்று கொண்டிருக்கிறது, தேசிய அளவிலான தேர்தலும் இன்றைக்கி அதுதான் நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஒரு பெரிய அளவிலான ஒரு ஒரு முன்னேற்றம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மக்கள் வெளிப்படையாக வெளியே வந்து வாக்களித்திருப்பது என்பது உண்மையில் அவர்கள் தங்களுடைய கருத்துக்களை தெரிவிக்க தயாராக இருக்கிறார்கள். இந்த 5 ஆண்டுகளும் அதற்காகத்தான் காத்து கொண்டிருந்தார்கள். அவர்கள் தங்களுடைய பிரான்ச்சைஸ், இது வந்து ஒரு ஜனநாயக ரீதியான மிகப்பெரிய முதிர்ச்சியாக நான் பார்க்கிறேன். அவர்கள் வந்து நீங்கள் பல்வேறு விதமான பிரச்சாரங்கள் உண்டு, இந்த தேர்தலால் நமக்கு என்ன கிடைக்கப் போகிறது அல்லது யார் என்ன விதமான வந்து ஆட்சி செய்தாலும் நமக்கு ஒன்றும் பெரிய பயனில்லை என்பது போன்ற விமர்சனங்கள் எல்லாம் இருந்தாலும் மக்கள் வெளிப்படையாக வந்து வாக்களிக்க வந்திருக்கிறார்கள். அதுவும் நீங்கள் பார்த்தீங்கன்னா நகர்ப்புறங்கள், கிராமப்புறங்கள் என்று பல்வேறு விதமான தொகுதிகள் இருந்தாலும் எல்லா தொகுதிகளிலுமே வந்து மக்கள் வந்து வெளியே வந்து வாக்களிக்க வந்திருக்கிறார்கள் என்பது உண்மையிலேயே மக்களுக்கு ஜனநாயகத்தின் மீது இருக்கக்கூடிய நம்பிக்கையும் அதை அவர்கள் எக்ஸசைஸ் செய்யணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு முனைப்பும் தான் இதை காட்டுகிறது.
இப்போ நீங்கள் சொல்வதெல்லாம் வந்து தீவிரவாத அச்சுறுத்தல் உள்ள மாநிலங்களையும் தெளிவாக நடந்திருக்குன்னு நினைக்கிறீங்களா?
ஆமாம், நீங்கள் பல இடங்களில் நீங்கள் வந்து கூடுதலான பாதுகாப்பு போடப்பட்டிருக்குது, கூடுதலான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கின்றன.
ம் ம்
பல்வேறு இடங்களில் நீங்கள் வந்து அந்த ஒரு இப்போ நீங்கள் ஆந்திரம் மாதிரியான ஒரு இடங்கள்லையும் தெலுங்கானா மாதிரியான ஒரு சில இடங்கள்லையும் தான் இந்த பாதிப்புகள் ஏற்பட்டிருக்கின்றன. நீங்கள் வந்து நேற்று ஆந்திரத்தில் நடைபெற்ற ஒரு இதில் வந்து ஒரு 3 பேர் வந்து இறந்து போயிருக்கிறார்கள், மோதலில் இறந்து போயிருக்கிறார்கள்.
ம்
இதெல்லாம் நடந்திருக்கிறது. அச்சுறுத்தல், இந்த மாதிரி பயங்கரவாத அச்சுறுத்தல் இருக்கக்கூடிய இடங்கள்லையும் நீங்கள் வந்து கூடுதல் பாதுகாப்போடு நேற்று நடைபெற்றிருக்கிறது. ஒரு வகையில் உண்மையில் சொல்லணும்னா மக்களுடைய முனைப்பு தான் நீங்கள் தேர்தல் ஆணையத்தை இவ்வளவு தூரம் ஏற்பாடுகளை, மாநில அரசுகளை இவ்வளவு தூரம் ஏற்பாடுகளை செய்து அந்த இடத்துல நீங்கள் வந்து தேர்தலை கண்டிப்பாக நடத்த வேண்டும், மக்களை அந்த ஒரு ஜனநாயக பாதைக்கு வழிகாட்ட வேண்டும் என்ற முனைப்பு நேற்று மிக தெளிவாக செயல்பட்டிருக்கிறது. அதனால் மக்களும் பயனடைவார்கள்.
இந்த தன்னெழுச்சியை பார்க்கும் பொழுது ஆளும் கட்சியின் மீது ஒரு அக்கறை இருக்கிறதா அல்லது வெறுப்பு இருக்கிறதா உங்கள் பார்வையில்?
இதை வந்து நீங்கள் பொதுவாக நம்ம ட்ரெடிஷ்னலாக ஒரு பார்வை ஒன்று உண்டு. என்ன பார்வைன்னா, கூடுதலான வாக்குப்பதிவு சதவீதம் அதிகமாக இருக்குமே ஆனால் அது மக்கள் வந்து நேரடியாக எதிர்ப்பு வாக்குகள் தான் அதிகமாக இருக்கும், அவர்கள் இந்த ஆட்சி வேண்டாம் என்று வாக்களிப்பதற்காக வந்திருக்கிறார்கள் என்று சொல்லப்படுவது உண்டு.
கடந்த கால வரலாறு
வரலாறு அப்படிதான் சொல்லப்படுவது உண்டு. ஆனால் இன்னொரு வகையில் இப்போ என்னன்னா, இருக்கக்கூடிய ஆட்சியை தக்க வைத்துக் கொள்வதற்கு தங்களுடைய சொந்த தொண்டர்களே கூடுதலாக வெளியே வந்து வாக்களித்து அந்த தங்களுடைய ஒரு ஆதரவு வாக்குகளை தெரிவிப்பதற்காகவும் ஏராளமான பேர் வெளியே வந்திருப்பார்கள் என்ற ஒரு கருத்தும் வைக்கப்படுகிறது. பொதுவாக நம்முடைய பார்வை எப்படி இருக்குது என்றால், நீங்கள் கூடுதல் வாக்கு சதவீத பதிவு நடந்திருந்தால் அது வந்து கண்டிப்பாக மக்கள் வெளிப்படையாக வெளியே வந்து தங்களுடைய அதிருப்தியை தெரிவிப்பதற்கான வாக்கு என்பதுதான் புரிந்து கொள்கிறோம்.
ஒரு எதிர்ப்பலையாக தான் இருக்கும்.
நேற்று வரலாறு அப்படிதான் சொல்லுது.
இல்லை, கடந்த கால புள்ளி விவரம் அதான் சொல்லுது.
இந்த தடவை எப்படி நடந்திருக்கிறதுன்னு நம்ம பார்க்கணும். ஒன்று. ரெண்டாவது, நான் என்ன சொல்கிறேன், அந்த ஒரு வாக்கு அளிக்க வேண்டும் என்ற ஒரு முனைப்பே மிக முக்கியமான முனைப்பு. அதை செய்திருக்கிறார்கள். மக்கள் எந்த வகையிலும் இந்த ஜனநாயக அமைப்பின் மீது நம்பிக்கை இழந்து விடவில்லை என்பதுதான் எனக்கு வந்து ஒரு மிக முக்கியமாக தெரிகிறது.
நல்லது,
இதனுடைய அடுத்த கட்டமாக யார் வெற்றி பெறுகிறார்கள், தோல்வி அடைகிறார்கள் என்பதெல்லாம் ரெண்டாவது கட்டம்.
அது வேறு.
ஆனால் ஜனநாயகத்தின் மீது மக்களுக்கு நம்பிக்கை இருக்கிறது என்றால் முழுமையாக நம்பிக்கை இருக்கிறது.
நல்லது. அடுத்த செய்தியை பார்க்கலாம். ஸ்டாலினுக்கு எதிராக கிளம்பியிருக்கும் மத சிக்கல், திமுகவை சுழற்றி சுழற்றி அடிக்குது அந்த மத பிரச்சனை. அதை கையாளுறதுக்கு ஸ்டாலின் பல்வேறு யுக்திகளெல்லாம் இப்போ இந்த தேர்தல் பிரச்சாரத்தில் கொண்டிருக்கிறார் அப்படின்னு ஒரு செய்தி வருது.
பொதுவாகவே இது ஒரு மிக முக்கியமான சிக்கல் வந்து நீங்கள் திரு ஸ்டாலின் அவர்கள் எதிர்கொள்கிறார். என்னென்னா பல்வேறு விஷயங்கள் எதிர்கொள்கிறார். இன்னைக்கு வந்து நீங்கள் ஒரு அவர்களுக்கு திமுக என்றாலே திமுக ஒரு திகாவுடைய தொடர்ச்சி, அப்போது நாத்திகவாதம் என்ற ஒரு சிந்தனை அவர்களுடைய கட்சியிலேயே இருக்கிறது என்ற எண்ணம் மிக வெளிப்படையாக மக்கள் மத்தியில் இயல்பாகவே இருக்கிறது.
ம். சரி.
கடந்த காலத்தில் நீங்கள் தொடர்ச்சியாக நீங்கள் பார்த்தீங்கன்னா திரு கலைஞர் அவர்களோ இல்லை வந்து பின்னாடி ஸ்டாலின் அவர்களோ வேறு வேறு சந்தர்ப்பங்கள் எல்லாம் நிச்சயமாக இந்த மாதிரியான ஒரு இந்து மதத்தினுடைய ஒரு பல்வேறு வழிபாட்டு முறைகளை அல்லது வந்து இருக்கக்கூடிய நம்பிக்கைகளை நீங்கள் வந்து குறைத்து பேசியிருக்கிறார்கள்.
ம். ம். ம்.
அல்லது நீங்கள் வந்து திரு கலைஞர் இருந்தபோது அந்த மாதிரி நிறைய நடந்திருக்கிறது. இப்போ நீங்கள் வந்து இப்போவே பார்த்தீங்கன்னா திரு ஸ்டாலின் அவர்கள் ஒரு கோயிலுக்கு சென்றபோது நெத்தியில் வைக்கப்பட்ட விபூதியை உடனடியாக அழிப்பதை நாம் வந்து ஒரு ஃபோட்டோலாம் பார்த்துருக்கிறோம். இந்த மாதிரியான ஒரு சிந்தனைகள்லாம் இருக்கும்போது இன்னைக்கு வேற ஒரு சிந்தனை ஒன்று இன்னைக்கு வளர்ந்து வந்திருக்கிறது.
ம்.
என்னன்னா ஒரு நீங்கள் நாத்திகவாத அல்லது வந்து இந்த விதமான ஒரு ஒரு சுயமரியாதை இயக்கத்தினுடைய வளர்ச்சி, அதனுடைய ஒரு தளர்ச்சி, இதெல்லாம் ஏற்பட்டு இன்றைக்கு ஒரு நம்பிக்கைவாதம் என்ற ஒரு அல்லது கடவுள் நம்பிக்கை என்ப ஒரு அம்சம் வந்து இன்னைக்கு வெளிப்படையாக வெளியே வந்து கொண்டிருக்கிறது. இந்த சூழ்நிலையில அவங்க என்ன நினைக்கிறாங்க, இப்போ இன்றைக்கு சமீபத்தில் திரு கி வீரமணி அவர்கள் பேசிய பேச்சிலிருந்து தான் இந்த பிரச்சனை எல்லாமே ஆரம்பிக்கிறது. அவர் வந்து நீங்கள் கிருஷ்ணருக்கு ஒரு பேசக்கூடிய சொற்களை வந்து தவறாக பேசும்பொழுது இயல்பாகவே நீங்கள் அதற்கு முன்னாடி இருந்த சூழ்நிலையில நீங்கள் பொதுவாக எந்த விதமான எதிர்வினைகளும் இருக்காது. ஆனால் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா மிக வெளிப்படையாக பல இடங்களில் நீங்கள் வெளிப்படையாக எதிர்ப்பு இருக்கிறது ஒன்று. அப்போது அதை நீங்கள் வந்து அதை ஆதரிக்கக்கூடிய ஒரு திமுக என்ற ஒரு ஒரு தொடர்ச்சி ஒன்று அதோடு காட்டப்படுகிறது. அப்போது நீங்கள் இது வந்து இந்து மக்களுடைய இந்து உணர்வுகளை புண்படுத்தக்கூடிய ஒரு இடத்தில் நீங்கள் திமுக இருப்பதாக ஒரு பிரச்சாரம் வந்து பல இடங்களில் மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது.
ம்.
பல கோவில்களில் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து இந்த மாதிரியான இந்த திமுகவுக்கு வாக்களிக்க மாட்டோம் அப்படின்லாம் சொல்லி நீங்கள் சத்தியம் வாங்குறதெல்லாம் கூட நீங்கள் பல இடங்களில் நீங்கள் வீடியோக்களாக நம்ம பார்க்குறோம் ஆக்சுவலாக.
ம்.
இப்போ இது வந்து ஒரு மிகப்பெரிய சிக்கலாக இன்னைக்கு வந்து நீங்கள் திமுகவுக்கு படிப்படியாக எழுந்து கொண்டிருக்கிறது.
ம்.
இதை எதிர்கொள்வதற்கு இன்னைக்கு கூட நீங்கள் இன்னைக்கு ஹிந்து
இல்லை, கலைஞருக்கு ஏற்படாத சிந்தனை ஸ்டாலினுக்கு இப்போ ஏற்பட்டிருக்குன்னா அதோடைய அவசியம் என்ன இருக்குது களத்தில்? நீங்கள் அப்படி ஒரு அவசியம் என்ன இருக்குது ஸ்டாலினுக்கு?
இல்லை, இன்னைக்கு காலகட்டம் மாறி இருக்கு. இன்னைக்கு காலகட்டத்தினுடைய தன்மை என்னன்னா, வெளிப்படையாக இந்து உணர்வுகளை நீங்கள் புண்படுத்துகிறீர்கள் என்பது நீங்க வெளிப்படையாக இன்னைக்கு வெளியே தெரிய வந்திருக்கிறது மக்கள்
ம். ம். இதை விட கடுமையான எதிர்ப்பு திரு கலைஞருக்கு இருந்ததே.
இருந்தது.
ம்.
ஆனால் நீங்கள் இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலை என்னன்னா, இதை ஒரு காலகட்டத்தில் நீங்கள் அதை வெளிப்படையாக தெரிவிப்பதற்கான ஒரு சூழ்நிலை இல்லாமல் இருந்தது. இன்றைக்கு வெளிப்படையாக தெரிவிப்பதற்கான சூழ்நிலை இருக்கிறது. அதற்கு குற்றவாளியாக நீங்கள் வந்து நேரடியாக திமுக மீது அதுக்கான ஒரு பழியை வந்து போடக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்கிறது. இப்போ இதிலிருந்து வெளிவருவதற்காக தொடர்ச்சியாக அவர் வந்து திரு ஸ்டாலின் அவர்கள் எங்களுடைய கட்சியில் இருக்கக்கூடிய 90% பேர், 90% பேர் வந்து இந்துக்கள் தான். எனது மனைவியை கூட நீங்கள் வந்து இன்னைக்கு ஹிந்துவில் வந்திருக்கக்கூடிய பேட்டியில் கூட அவர் சொல்றார், எனது மனைவியை கூட கோயிலுக்கு போவதை நான் எந்த வகையிலும் வந்து நாங்கள் தடுப்பது கிடையாது. இது வந்து நாங்கள் வந்து கம்யூனல் ஹார்மனி, அதாவது ஒரு நல்லிணக்கம் தான் நாங்கள் முன்னிலைப்படுத்துகிறோமே தவிர, அதுதான் எங்கள் கட்சியை தவிர நாங்கள் வந்து இந்த மாதிரி ஒரு ஒரு குறிப்பிட்ட கடவுள்களை எதிர்ப்பதெல்லாம் எங்களுடைய கட்சியினுடைய கொள்கை அல்ல அப்படின்னு அவர் தொடர்ச்சியாக எனக்கு தெரிந்து இன்னைக்கு ஹிந்துவில் வந்திருக்கக்கூடிய பேட்டியை உட்பட ஒரு 4 இடங்களில் அவர் வந்து இதே மாதிரியான ஒரு விஷயத்தை அவர் பேசிக்கொண்டே வருகிறார். இது சமீபத்தில் ஏன் இப்போ இன்னொரு இடத்துல இது பெருசாச்சுன்னா, இப்போ சமீபத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா திரு உதயநிதியினுடைய நெத்தியில் வந்து திருமதி கனிமொழி வந்து நேற்று பொட்டு வைக்கிற மாதிரி ஒரு ஃபோட்டோ வெளியே வந்துச்சு. ஸோ அந்த ஃபோட்டோலேருந்து ஆரம்பிக்குது தான் இந்த ஒரு பிரச்சனை இல்லை. அப்போ நீங்கள் வந்து அங்கே குங்குமம் வைக்கிறீங்களே அப்படின்னு கேள்வி வருது. அப்போ நீங்கள் வந்து உங்களுக்கு அந்த நம்பிக்கை இருக்கிறதா அப்படின்ற பார்வை வருகிறது. அப்போ இந்த இடத்துலேருந்து தான் இப்போ திமுக மீது இது நாள் வரை இருந்த இப்படிப்பட்ட ஒரு குற்றச்சாட்டு இன்னைக்கு வந்து திருப்பி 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 அதை வந்து அவங்கள வந்து சுழட்டி சுழட்டி அடிக்குது. அது வந்து திரு ஸ்டாலின் அவர்கள் இல்லை, நாங்கள் அப்படிப்பட்ட ஒரு எண்ணத்தோடு இல்லை, நாங்கள் வந்து அனைத்து மதத்தினரையும் ஒருங்கிணைத்து தான் பார்க்கிறோம், சமூக நல்லிணக்கம் தான் எங்களுடைய முக்கியமான ஒரு பார்வையாக இருக்கிறது என்பதை அவர் மீண்டும் மீண்டும் வலியுறுத்த வேண்டிய ஒரு கட்டாயத்தில் தள்ளப்பட்டிருக்கிறார்.
இப்போ ஸ்டாலின் தலைமை பொறுப்பு ஏற்ற பிறகு திமுக தன்னுடைய கொள்கை கோட்பாட்டிலிருந்து தடம் மாறுகிறதுன்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, இது ரொம்ப முன்னாடியே நீங்கள் வந்து அவர்கள் வந்து நீங்கள் அண்ணாதுரை அவர்களுடைய காலத்திலே ஒன்றே தேவன் ஒருவனே, ஒன்றே குலம் ஒருவனே தேவன்ற காலத்திலேருந்தே நீங்கள் வந்து அவங்களுடைய கொள்கை கோட்பாடுகள் எல்லாம் மாறி வந்திருக்கின்றன. ஆனால் பப்ளிக் பர்செப்ஷன் ஒன்று இருக்குது, பொதுமக்கள் எப்படி அந்த கட்சியை பார்க்கிறார்கள் என்ற ஒரு சிந்தனை ஒன்று இருக்குது. அதாவது கட்சி ரீதியாக திமுக தன்னை அந்த திகாவிலிருந்து படிப்படியாக விலக்கி கொண்டு வெளியே வந்திருந்தாலும், கொள்கை ரீதியாக நிறைய விஷயங்களை மாறுபட்டு இருந்தாலும் என்னன்னா இன்னைக்கும் நீங்கள் அந்த ஒரு நாத்திகவாத சிந்தனை என்பதை திமுகவோடு தான் ஒப்பிட்டு பார்க்கிறார்கள். அதுதான் பப்ளிக் பர்செப்ஷன். இப்போ அந்த பப்ளிக் பர்செப்ஷன்லேருந்து தான் இப்படிப்பட்ட ஒரு விமர்சனங்கள் வந்து கொண்டிருக்கின்றன. அந்த விமர்சனங்களை எதிர்கொள்வதற்கு தான் இன்னைக்கு திரு ஸ்டாலின் அவர்கள் தொடர்ச்சியாக முயற்சி செய்து கொண்டே இருக்கிறார்.
சட்டப்பேரவைக்கு மீண்டும் தேர்தல் நடைபெறும் என்று கழக துணை பொதுச் செயலாளர் திரு TTV Dinakaran பேசியிருக்கிறார். இதை பார்க்கின்ற பொழுது பாராளுமன்ற தேர்தலுக்கான எதிர்பார்ப்பை விட தமிழகத்தில் ஆட்சி கலையுமா, மறுபடியும் தேர்தல் வரப்போகிறதா என்கிற செய்தி இருக்குது. உங்களுடைய பார்வையில்?
இல்லை, அவருடைய பார்வை என்னவாக இருக்கிறதுன்னு நான் புரிந்து கொள்கிறேன் அப்படின்னா, 22 தொகுதிகளிலும் அவர் வந்து நீங்கள் அம்மா மக்கள் முன்னேற்ற Kazhagam வெற்றி பெறும், அப்படி ஒரு வெற்றி பெறக்கூடிய சூழ்நிலை ஏற்படுமே ஆனால் அது வந்து இன்னைக்கு இருக்கக்கூடிய ஆட்சியாளர்களுக்கும் நெருக்கடியாக இருக்கும், திமுகவுக்கும் ஒரு பெரிய நெருக்கடியை ஏற்படுத்தும். ஒன்று, இப்போ நீங்கள் வந்து ஒரு நம்பிக்கையில்லா தீர்மானமோ நம்பிக்கையை சார்ந்த தீர்மானமோ எது வந்தாலும் நீங்கள் வந்து நிச்சயமாக அம்மா மக்கள் முன்னேற்ற Kazhagam வந்து திமுகவோடு கூட்டணி சேர்ந்து அண்டே வாக்களிக்காது, அல்லது வந்து அதோடு சேர்ந்து நீங்கள் ஆட்சி, இப்படிப்பட்ட ஒரு ஏதேனும் ஒரு சிக்கல்கள் ஏற்படுமேயானால் இது வந்து கண்டிப்பாக ஒரு மறுதேர்தலை நோக்கி நகரக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கிறது. இந்த ஆட்சியினால் முழுமையாக தன்னை தக்க வைத்துக் கொள்ள முடியாது என்ற எண்ணத்திலிருந்து இப்படிப்பட்ட ஒரு கருத்தை திரு தினகரன் அவர்கள் தெரிவிக்கிறார்கள்.
இது வந்து அவருடைய ஒரு கால்குலேஷன் என்னன்னா 22ம் நீங்கள் வந்து அம்மா மக்கள் முன்னேற்ற Kazhagam வெற்றி பெறுமானால் என்ற ஒரு எண்ணத்திலிருந்து தான் அது வருகிறது. ஆக்சுவலாக அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை நீங்கள் பார்த்தால் அப்படிப்பட்ட ஒரு மாற்றங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் என்னன்னா இன்னொரு வகையிலேருந்தும் நீங்கள் இப்படி பாருங்களேன், நான் வந்து அதையும் நான் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறேன். ஏன்னா நீங்கள் நாளை நீங்கள் வந்து இப்படிப்பட்ட ஒரு மாற்றம் ஏற்பட்டு திரு ஸ்டாலின் அவர்கள் வேறு ஏதோ ஒரு கட்சியின் ஒரு ஒரு தேர்தலில் நீங்கள் வந்து இப்போ 22 அவர்கள் இப்போ இந்த 3 மும்முனை போட்டி நடைபெறுகிறது. மும்முனை போட்டியில் வந்து நீங்கள் ஒருத்தர் சப்போஸ் ஒரு 6 7 அப்படின்னு ஒருத்தர் ஜெயிக்கிறாங்க அப்படின்னா கூட நீங்கள் வந்து இன்றைக்கு இருக்கக்கூடிய அதிமுக அரசு மீண்டும் நிலைத்து நிற்பதற்கு இன்னும் ஒரு 5 சீட்டுகள் தேவை.
ம் சரி,
5 சீட்டுகள் கிடைத்துவிட்டால் நீங்கள் இருக்கக்கூடிய அதிமுக அரசு அப்படியே தொடர்வதற்கான எல்லா வாய்ப்புமே இருக்கிறது. ஒன்றும் ஆனால் என்னென்னா அந்த ஈக்குவேஷன் வந்து நிச்சயமாக ஒரு ஒரு பலம் பொருந்தியதாக இருக்காது. ஒரு ஏற்றத்தாழ்வு இருக்கத்தான், ஆமாம், அப்படித்தான் இருக்கும், நெருக்கமாக இருக்கும்.
அருகருகே இருக்கும். ம்
இதே மாதிரி நீங்கள் வந்து கூடுதலான எண்ணிக்கையில் நீங்கள் வந்து திமுகவோ இல்லை அம்மா மக்கள் முன்னேற்ற கழகமோ நீங்கள் பெற்றுவிட்டால் அப்போ என்ன ஆகும்னா இங்கே இருக்கக்கூடிய ஒரு இம்பேலன்ஸ் ஒன்று உருவாகும். அப்போது இம்பேலன்ஸ் ஒன்று உருவாகி அதில் நீங்கள் திமுக ஆட்சிக்கு வறுமையானால் திருப்பி வரக்கூடிய ஒரு வாய்ப்பு ஏற்பட்டதனால் அவர்களாலும் அவர்களுக்கு கிடைக்கக்கூடியது இன்னும் ஒரு 2 ஆண்டு ஆட்சி தான். இப்போ என்ன ஆகும்னா நீங்கள் அப்படியே வந்தாங்களும் நீங்கள் வந்து 2021 நீங்கள் அடுத்த தேர்தலை சந்திக்க வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டும். அப்போது நீங்கள் மேலும் மேலும் அதிருப்திகள் தான் மேலும் கூடுதலாக வரும். திமுகவும் இதை விரும்பாது அப்படின்னு தான் நான் எதிர்பார்க்கிறேன். அப்போ அவர்களும் இயல்பாகவே ஒரு புதிய பொது தேர்தலை தான் அவர்களும் எதிர்பார்ப்பார்கள். இந்த மாதிரியான ஒரு புதிய சட்டப்பேரவை தேர்தலை தான் அவர்களும் எதிர்பார்ப்பார்கள். இன்னொரு ஒரு அம்சத்தை நீங்கள் பாருங்களேன். நீங்கள் வந்து இந்த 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 விதமான மாற்றங்களுக்கு அடிப்படையாக நீங்கள் வந்து மத்தியில் மாற்றம் ஏற்பட்டால் தான் நீங்கள் தமிழகத்திலும் ஏற்பட்ட ஒரு மாற்றம் வந்து ஏற்படும். இப்போ நீங்கள் தமிழகத்தில் நீங்கள் இந்த மத்தியில் நீங்கள் சப்போஸ் வந்து இருக்கக்கூடிய பாஜக பதவி இழந்து அங்கே நீங்கள் காங்கிரஸ் தலைமையிலான ஒரு கூட்டணி வறுமையானால் தான் தமிழகத்தில் ஒரு மாற்றம் ஏற்படுவதற்கான வாய்ப்பு உண்டு. அப்படி இல்லைன்னா அது தொடருமையானால் இங்கே எந்த விதமான மாற்றங்களும் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இல்லை. அப்போது இந்த சூழ்நிலைகள் எல்லாத்தையும் பார்க்கும்போது இன்னொரு அம்சமும் நாங்கள் கூடுதலாக பார்க்கணும். இப்போ இருக்கக்கூடிய அதிமுக எம்எல்ஏக்களே கூட எவ்வளவு பேர் மீண்டும் ஒரு தேர்தலை நோக்கி போவார்கள் என்று இப்போ இருக்கக்கூடிய அதை முடிந்தவரை இந்த அடுத்த 2 ஆண்டுகளை அப்படியே தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் என்று தான் இன்றைக்கு தேதியில் விரும்புவார்கள். இந்த சூழ்நிலைகள் எல்லாம் பார்க்கும்பொழுது எப்படியேனும் நீங்கள் ஒரு சின்ன குழப்பம் ஒன்று ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது.
சரி,
மே 23க்கு பின்னாடி இருக்கக்கூடிய குழப்பத்தினுடைய காரணத்தினால மீண்டும் ஒரு மறுதேர்தல் வருவதற்கான, மீண்டும் அதாவது ஒரு சட்டப்பேரவை தேர்தல், முழுமையான சட்டப்பேரவை தேர்தலுக்கு வருவதற்கான வாய்ப்பு இருப்பதாக இவர் கருதுகிறார்.
சரி.
நிறைய பேர் கருதுறாங்க. பட் ஆனால் இது எல்லாமே கடைசியில் எங்கே போய் முடிய போகுதுன்னா அந்த 22இல் ஒவ்வொரு கட்சியும் எவ்வளவு இடங்களை பெறப்போகிறார்கள் என்பதில் தான் போய் முடிய போகிறது.
22இல் முடிய போகிறதா, இல்லை மத்தியில் யார் ஆட்சி அமைக்க போகிறார்கள் என்பதை பொறுத்து முடிய போகிறதா?
இரண்டுமே நீங்கள் 22ல் நீங்கள் அதிகபட்சம் நீங்கள் பெற்றுவிட்டால் நீங்கள் வந்து இன்னைக்கு அதிமுக அப்படியே தொடர்ந்து விடும். அதில் வந்து நீங்கள் குறைவு ஏற்படுமே ஆனால் சிக்கல்கள் இருந்து கொண்டே தான் இருக்க போகுது. அதிமுக நீங்கள் அந்த 22இல் எவ்வளவு இடங்களை கூடுதலாக பெறுகிறது என்பதில் தான் இன்னைக்கு வந்து அதனுடைய ஸ்திரத்தன்மை இருக்கிறது.
நல்லது. அடுத்த செய்தி பார்க்கலாம். ராகுல் தலையில் லேசர் ஒளி, உயிருக்கு ஆபத்து என காங்கிரஸ் புகார் தெரிவிச்சிருக்கு. உள்துறை அமைச்சகம் அதை மறுத்திருக்கு.
இல்லை, ஒரே ஒரு அம்சம் மட்டும் அதில் ரொம்ப முக்கியம் சார். நீங்கள் வந்து அந்த குடும்பத்தில் வந்து ஏற்கனவே அவங்களுடைய பாட்டி இழந்திருக்கிறோம், அவரோட தந்தையை இழந்திருக்கிறோம். இதை நாம் வந்து தொடர்ச்சியாக நாம் பார்த்துருக்கிறோம். அப்போ இன்னைக்கு வந்து அவர் தேர்தல் பிரச்சாரத்திலும் பல்வேறு இடங்களிலும் அவர் வந்து மக்கள்கிட்ட தனக்கு இருக்கக்கூடிய அட்வான்டேஜஸை வைத்துக்கொண்டு மக்களுக்கு ஏதோ செய்யணும்னு நினைக்கக்கூடியார். அதனால நேரடியாக வெளிப்படையாக போய் அந்த எஸ்பிஜியினுடைய ஒரு கட்டுப்பாடுகள் எல்லாம் மீறி அவர் போய் மாணவர் மத்தியெல்லாம் பேசுகிறாரு, மத்தியில் பேசுகிறார், இதெல்லாம் வந்து அவர் வந்து தைரியமாக உள்ளே இறங்குறார்.
மக்களோட மக்களாக போகிறார்.
அப்போ என்னென்னா அந்த சூழ்நிலையில் நாம் ஒரு அரசாங்க ரீதியாக அதை பார்க்கும்போது அவருக்கு கூடுதலான பாதுகாப்பு கொடுக்க வேண்டியது மிக மிக அவசியம். இப்போ நீங்கள் வந்து உள்துறை அமைச்சகம் வந்து என்ன சொல்லியிருக்கு அப்படின்னா, விளக்கத்தில் அவங்களுடைய அந்த லேசர் கற்றை அப்படிங்கிறது அவங்களுடைய காங்கிரசினுடைய ஒரு ஃபோட்டோகிராஃபர் எடுத்த கேமராலேருந்து வந்திருக்கக்கூடிய ஒரு ஒளிக்கற்றை தான் அது, அதனால அது வந்து அப்படின்னு சொல்லியிருக்கு. அதனால் அவருடைய பாதுகாப்புக்கு எந்த விதமான அச்சுறுத்தலும் இல்லைன்னு விளக்கம் கொடுத்துருக்காங்க. நான் என்ன சொல்கிறேன், சரி அது உண்மையாகவே இருக்கட்டும், பட் ஆனால் இந்த சமயத்தில் நீங்கள் தேர்தல் சமயத்தில் அவர் வெளியே வந்து பிரச்சாரம் செய்வது என்பது தவிர்க்க முடியாதது. இந்த மாதிரியான ஒரு இடத்துல எல்லாம் தான் நீங்கள் ஏதேனும் ஒரு அன்டுவர்ட் இன்சிடென்ட் எதுவும் நடந்துடக்கூடாது. ஆக்சுவலாக ஒரு தவறான ஒரு எந்த விதமான ஒரு சம்பவமும் நடந்துவிடக்கூடாது என்பதில் நீங்கள் காங்கிரஸ் கட்சியை விட இன்னைக்கு ஆளுங்கட்சியாக இருக்கக்கூடிய பாஜக தான் கூடுதலாக கவனத்தோடு இருக்க வேண்டும், அரசாங்கம் கூடுதலாக கவனத்தோடு இருக்க வேண்டும். அவருடைய பாதுகாப்பு என்பது இன்ஃபேக்ட் அரசாங்கத்துக்கு தான் மிகவும் முக்கியமானது. அந்த இடத்தில் நீங்கள் வந்து வெறுமையே நீங்கள் வந்து ஒன்றும் பாதுகாப்பில் குறைபாடு இல்லை என்று தெரிவித்து நீங்கள் வந்து அதை வந்து தள்ளி வைத்து விடக்கூடாது. கூடுதல் கவனத்தோடு நாங்கள் இதை பார்த்துக்கொள்கிறோம் என்பதை அரசாங்கம் உறுதிப்படுத்த வேண்டியது அவசியம்.
இதில் இன்னொரு பக்கம் பார்க்கணும்னா திரு ராகுல் வந்து இப்பொழுது தான் நேரடியாக பிரதமர் வேட்பாளராக அறிவிக்கப்படுகிறார். சிலர் கூட்டணியை பொறுத்து மாறப்போகிறது. இப்படிலாம் இருக்கும்போது மிகப்பெரிய ஒன்று எதிர்ப்பை சம்பாதிச்சதா தெரியலையே, அதுக்குள்ளே உயிரை எடுக்கிற அளவுக்கு என்ன எதிர்ப்பு வந்திருக்கும்னு நினைக்கிறீங்க?
இல்லை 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 சார், அப்படி கிடையாது சார். நீங்கள் உயிரை எடுக்கிறதுங்கன்னு போகாதீங்க. என்னென்னா சாதாரணமாக இப்போ நேற்று ஒரு மீட்டிங்கில் குஷ்பு பேச போயிருக்கிறாங்க. அவரை வந்து யாரோ ஒருத்தர் தொட போயிருக்காருன்னு அந்த அம்மா கோவப்பட்டு கன்னத்தில் அறைந்திருக்கிறார். இந்த மாதிரி சம்பவங்கள் கூட நீங்கள் வந்து ராகுல் போன்ற ஒரு பெரிய தலைவர் மத்தியில் நடக்கக்கூடாது. ஏனென்றால் நீங்கள் வந்து ஒரு விஷயத்தை புரிந்து கொள்ளுங்கள். ஏதாவது ஒரு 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 மக்கள் கூட்டத்தின் நடுவில் போகும்போது ஏதேனும் ஒரு சிறிய சம்பவம் நடந்தால் கூட அது பெரிய பாதிப்புகளை ஏற்படுத்திவிடும். அது தேர்தலையே மாற்றியமைத்து விடக்கூடிய அளவுக்கு ஒரு பெரிய சிக்கல்களை ஏற்படுத்திவிடும்.
ம்,
அதனால நீங்கள் எப்படி நீங்கள் வந்து பிரதமர் மோடி அவர்களுக்கு என்ன விதமான ஒரு முக்கியத்துவம் இருக்கிறதோ அதே அளவுக்கான முக்கியத்துவம் திரு ராகுல் காந்தி அவர்களுக்கு இருக்கிறது, அவருடைய பாதுகாப்புக்கு இருக்கிறது, அவருடைய செயல்பாடுகளுக்கு இருக்கிறது. அப்போ இயல்பாகவே அந்த எஸ்பிஜி வந்து கூடுதலான கவனத்தோடு அதை கையாள வேண்டும், உள்துறை கையாள வேண்டும் என்பதுதான் நமது கோரிக்கை.
நல்லது. அடுத்த செய்தியை பார்க்கலாம். தேர்தல் நிதி பத்திர திட்டத்திற்கு எதிரான வழக்கு உச்சநீதிமன்றம் இன்று தீர்ப்பு கொடுக்க போகிறது. அந்த தேர்தல் நிதி பத்திரம் அதை பற்றி கொஞ்சம் விளக்கம் சொல்லுங்கள்.
அதாவதுங்க, இப்போ நீங்கள் முன்னாடி தேர்தல் இந்த அரசாங்கம் வந்தபோது ஒரு கொள்கை முடிவு ஒன்று எடுத்தது. தேர்தலுக்கு வந்து எப்படி பணம் கொடுக்குறோம் அப்படிங்கிறது முன்னாடியெல்லாம் வந்து நேரடியாகவே பணம் கொடுத்து கொண்டிருந்தாங்க.
நேரடியாக பணம்
அதுக்கு பதிலாக என்ன பண்ண, தேர்தல் நிதி பத்திரங்கள்னு பாண்ட்ஸ்ன்னு பேர், ஆக்சுவலாக எலக்டோரல் பாண்ட்ஸ்னு பேர். எலக்டோரல் பாண்ட்ஸை அறிமுகப்படுத்தி அந்த பாண்ட்ஸை வந்து நீங்கள் வாங்கி நீங்கள் கட்சிகளுக்கு கொடுக்கலாம் அப்படின்றது இருந்துச்சு. இப்போ இதில் என்ன ஒரே ஒரு அம்சம்னா, அந்த திட்டம் வந்து வெளிநாடுகளிலும் இருக்கிறது. ஆனால் என்ன இதில் ஒரே ஒரு சிக்கல் அப்படின்னு கேட்டிங்கன்னா, யார் அந்த தொகையை கொடுத்து வாங்குகிறார்கள், யார் அதற்கு வந்து பணம் கொடுக்குறாங்க அப்படிங்கிற அம்சம் வந்து வெளிப்படையாக இல்லை. இப்போ நான் வந்து வாங்கி கொடுக்குறேன் அப்படின்னா, நான் வாங்கி கொடுக்குறேன்றதே தெரியாமையே, அந்த அந்த கான்ட்ரிபியூட்டர் யாருன்னே தெரியாமையே அந்த பணம் வந்து அந்த எலக்டோரல் பாண்ட்ஸுக்கு போகும், அது அந்த கட்சிக்கு போய் சேரும். இப்போ இதில் என்ன மிகப்பெரிய சிக்கல்னா, இப்போ இந்த மாதிரியான ஒரு கருப்பு பணம், கள்ள பணம், இது எல்லாத்தையுமே நேரடியாக இந்த மாதிரியான எலக்டோரல் பாண்ட்ஸில் போட்டுட்டு அதை நேரடியாக அந்த கட்சிக்கு போய் கொண்டு போய் சேர்த்துடலாம்.
ம் ம் ம்
அப்போ என்ன ஆகிடு அப்படின்னா, அந்த கட்சிக்கு எப்படி நிதி வந்தது அப்படின்னு, யார் மூலமாக நிதி வந்தது?
ம்
இப்போ நீங்களும் நானும் ஒரு மாதம் சம்பாதிக்கிறோம் அப்படின்னா நம்ம வந்து இன்கம் டேக்ஸ் கட்டி ஆகணும். நம்ம வாங்கக்கூடிய ஒவ்வொரு ரூபாவுக்கும் நம்ம வந்து பொறுப்பு, நம்முடைய செலவுகளுக்கு நம்ம பண்ணக்கூடிய ஒவ்வொரு ஒரு வருமானத்துக்கு நம்ம பொறுப்பு. ஆனால் தேர்தலுக்கு வரும்போது அரசியல் கட்சிகளுக்கு இந்த விதமான ஒரு பொறுப்பே இருப்பதில்லை. யாரிடமிருந்து பணம் வருகிறது என்று தெரிய மாட்டேன் என்கிறது.
ம்
அப்போது இதை எதிர்த்து தான் நீங்கள் வந்து நீதிமன்றத்தில் வழக்கு தொடுக்கப்பட்டது.
ம்
அதில் நேற்று வந்து திரு கே கே வேணுகோபால் அவர்கள், மத்திய அரசினுடைய வழக்கறிஞர் வந்து மிக தெளிவாக என்ன சொல்றார், இது யாருக்கு கொடுக்க, யார் கொடுத்தார்கள் என்ற விவரத்தை தெரிவிப்பது வந்து அவசியம் இல்லை.
ம் ம்
அதனால் நீங்கள் வந்து அந்த டிரான்ஸ்பரன்சிங்கிற பேரில் நீங்கள் வந்து இந்த பாண்டை நீங்கள் கில் பண்ணிடாதீங்க அப்படின்னு வந்து வேணுகோபால் அவர்கள் தெரிவித்திருக்கிறார்.
ம்
அதை ஏற்றுக்கொண்டோ இல்லை வந்து இது பண்ணி இன்னைக்கு வந்து அதற்கான தீர்ப்பு வர இருக்கிறது. என்ன இதில் மிக முக்கியமான ஒரு மாற்று விஷயம் இருக்குன்னா, ரெண்டு அம்சம் இருக்குது.
ம்
ஆக்சுவலாக அந்த பணம் யாரிடமிருந்து வந்தது என்பதை பற்றி வெளிப்படைத்தன்மை அவசியம், அது மக்களுக்கு தெரிய வேண்டும் ஒன்று. அதை இந்த நீதிமன்றம் இன்னைக்கு உறுதிப்படுத்தும் என்று எதிர்பார்க்கிறோம் ஒன்று.
ம் ம்
அல்லது இன்ஃபேக்ட் இன்னொரு ஒரு முறை வந்து வெளிநாடுகளில் ஏற்கனவே நடைமுறையில் இருக்கிறது. எலெக்ஷன் ஃபண்டிங் மெத்தடாலஜியில் National எலெக்ஷன் ஃபண்டுன்னே ஒன்று உருவாக்குவாங்க.
ம்
யார் வேணால் அதுக்கு வந்து இன்வெஸ்ட் பண்ண, யார் வேணால் அந்த ஃபண்டில் வந்து இப்போ நீங்கள் முதல்வர் நிவாரண நிதி மாதிரி அது ஆக்சுவலாக. ஸோ யார் வேணால் அதில் பணத்தை நீங்கள் டெபாசிட் பண்ணலாம், கொடுக்கலாம், எல்லாம் பண்ணலாம்.
ஆனால் மறைமுகமாக இருக்கும், நேரடியாக வெளிப்படையாக.
மறைமுக இல்லை, வெளிப்படையாக நேரடியாகவே மக்கள் நேரடியாக National எலெக்ஷன் ஃபண்டுக்கு வந்து இப்போ நீங்கள் முதல்வர் நிவாரண நிதியில் யார் வேணால் பணம் கொடுக்கலாம். அதே மாதிரியான நீங்கள் வந்து National எலெக்ஷன் ஃபண்டில் யார் வேணால் பணம் கொடுக்கலாம்.
ம்
பணம் கொடுத்து அது வந்து சேமிக்கப்பட்டு அந்த பணம் இருக்கும். அந்த பணம் வந்து தேர்தல் வரும்போது ரெஜிஸ்டர்ட் பார்ட்டிஸுக்கு அதனுடைய தன்மையை பொறுத்து அதுக்கான ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ்லாம் இருக்குது. அதை கொடுத்து பிரித்து கொடுக்கக்கூடிய ஒரு முறை இருக்கிறது. ஆக்சுவலாக இது வந்து ஒரு வெளிப்படையாக இருக்கிறது. ஆமாம், நான் என்ன சொன்னேன், இன்றைக்கி தேர்தல்களுக்கு இந்த மாதிரியான பெரிய பணக்காரர்களோ தொழில் நிறுவனங்களோ முதலீடு செய்வது அப்படிங்கிறது தான் அவங்க பார்க்குறாங்க. ஆக்சுவலாக இந்த கட்சி ஆட்சிக்கு வருமானா அவங்களுக்கு நமக்கு வந்து சலுகை செய்வார்கள், அப்போ அதுக்கேற்ற மாதிரி நம்ம பணம் செலவு பண்ணுவோம்லாம் நினைக்கிறாங்க இல்லையா? அதில் அந்த வெளிப்படைத்தன்மை இல்லாமல் ரொம்ப ஒரு மூடு மந்திரமாகவே யார் கொடுக்கிறார்கள் யார் வாங்குகிறார்கள் என்பது, யார் வாங்குகிறார்கள் என்பது தெரியும், ஆனால் யார் கொடுக்கிறார்கள் என்பது தெரியாமல் இருக்கிறது.
ம்
அந்த விதமான ஒரு மூடு மந்திரம் தேவையில்லை, அந்த மறைமுகத்தன்மை தேவையில்லை. உண்மையில் வெளிப்படைத்தன்மை வேண்டும் என்று தான் நாம் எதிர்பார்க்கிறோம். நீதிமன்றம் இன்றைக்கு அந்த வெளிப்படைத்தன்மைக்கான ஒரு வாய்ப்பை வந்து வழங்கும் என்று தான் நான் நினைக்கிறேன்.
நல்லது சார். அடுத்த செய்தியை பார்க்கலாம். விக்கிலீக்ஸ் நிறுவனர் ஜூலியன் அசாஞ்சே லண்டனில் கைது செய்யப்பட்டிருக்கிறார் சில வருடங்களுக்கு பிறகு.
என்ன இதில் ஒரு சிக்கல் அப்படின்னு சொன்னால், அவர் வந்து இன்னைக்கு இத்தனை நாள் இந்த ஈக்குவடாருடைய ஒரு பாதுகாப்பில் இருந்தார். ஆக்சுவலாக அவங்களுடைய அந்த நாட்டினுடைய எம்பசியிலேருந்து நேற்று போய் கைது பண்ணியிருக்காங்க. இது சர்வதேச அளவில் குறிப்பாக அமெரிக்காவுடைய ப்ரெஷரில் வந்து அவரை வந்து கைது பண்ணியிருக்கிறாங்க. அவரை போய் அங்கே நேரடியாக உடனே கைது பண்ணி அவரை இழுத்து கொண்டு போகக்கூடியதெல்லாமே வந்து பார்ப்பதற்கு உண்மையிலேயே ஒரு துக்ககரமாக இருக்கிறது. ஏனென்றால் நீங்கள் வந்து ஒரு சர்வதேச அளவில் அவங்க சொல்லக்கூடிய கவர்மெண்ட் சொல்லக்கூடிய லாஜிக் என்னென்னா, அவர் கிளாசிஃபைடு, அதாவது வெளியே வரக்கூடாத சில தகவல்களை எல்லாம் அவர் வந்து வெளியே கொண்டு வந்து விட்டார், அதுதான் அவர் செய்த குற்றம், கிளாசிஃபைட் டாக்குமெண்ட்ஸ்னு அது பேர், அதெல்லாம் அவர் வெளியிட்டு விட்டார், அதனால் அவர் வந்து சட்டத்தை மீறி விட்டார் என்று சொல்கிறார்கள். ஆனால் அந்த சட்டத்தை மீறி அந்த விவரங்களை வெளியே கொண்டு வந்ததினால் ஏராளமான உண்மைகள் வெளிவந்தன. அப்போது ஒரு பத்திரிகை துறையினுடைய பார்வையிலிருந்து பார்க்கும்போது இப்படிப்பட்ட ஒரு உண்மையாக வேலை செய்யக்கூடிய ஒரு தகவல் ஒரு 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 உழைச்ச ஒரு அத்தரை வந்து நம்ம வந்து இது ஒரு பத்திரிகை துறைத்துக்கு பத்திரிகை சுதந்திரத்துக்கும் ஏற்பட்ட ஒரு பெரிய பாதிப்பாக தான் இதை நான் பார்க்கிறேன். அரசாங்க ரீதியாக அவர் வந்து அரசாங்க தகவல்களை வெளியிட்டு விட்டார் என்ற ஒரே ஒரு கோபம் மட்டும்தான் இருக்கிறது. அதற்கான நடவடிக்கை தான் சட்ட ரீதியான நடவடிக்கை எடுக்கிறார்கள்.
அது பத்திரிகை சுதந்திரம் தானே,
அது பத்திரிகை சுதந்திரம் தான். ஆனால் அந்த பத்திரிகை சுதந்திரத்தை இப்படிப்பட்ட ஒரு இடத்துல நம்ம மீற வேண்டிய அவசியம் கிடையாது. இன்ஃபேக்ட் சொல்ல போனால் நீங்கள் ஏன் வந்து ஈக்குவடார் வந்து அவங்களுடைய எம்பசிலேருந்து இப்போ அவரை விட்டுட்டாங்கன்றது இன்ஃபேக்ட் உண்மை பல முக்கியமான நாடுகளுக்கு வந்து அவருக்கு ஒரு அசைலம் கொடுத்து காப்பாற்று அழுத்தம் நிறையவே இருக்குது.
திரும்ப விட்டுருக்காங்கன்னு இல்லை, அமெரிக்காவுடைய அழுத்தம் இருந்திருக்குமா?
நமக்கு அமெரிக்காவுடைய அழுத்தம் இல்லாமல் அவர் வெளியே வந்திருக்க முடியாது. அதனால தான் வெளியே வந்திருக்கிறார். உடனடியாக அவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்.
ம்.
இதெல்லாமே வந்து ஒரு நம்ம சுதந்திரமாக நாம் வந்து ஒரு உண்மை அரசாங்கத்தினுடைய டாக்குமெண்ட்ஸை வெளியிடக்கூடாது என்ற ஒரு இடத்துல இருந்து இது ஆரம்பிக்குது ஆக்சுவலாக. ஆனால் ஒரு
இப்போ உலக அரங்கில் அது பத்திரிகையாளர்களுக்கு சொல்லப்பட்ட ஒரு செய்தியாகவே இருக்கே.
ஆமாம், இப்போ நீங்கள் நேற்று ஒரு செய்தி வந்திருக்கு ஆக்சுவலாக. இப்போ நீங்கள் நம்ம இந்தியாவில் இப்போ இன்றைக்கி ரஃபேலினுடைய டாக்குமெண்ட்ஸ், லீக்டு டாக்குமெண்ட்ஸை அரசாங்கம் வந்து என்ன சொல்லுது, நீங்கள் அதை லீக்டு டாக்குமெண்ட்ஸ் அதை நீங்கள் பார்க்கக்கூடாது, அதை நீங்கள் கன்சிடர் பண்ணக்கூடாது அப்படின்னு நீங்கள் சொல்லும்போது நீதிபதிகள், தலைமை நீதிபதி உட்பட முதல் அமர்வு என்ன சொல்லியிருக்குன்னா, இல்லை நாங்கள் அதை வந்து நாங்கள் கன்சிடர் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருக்கேன் ஆக்சுவலாக. இது வந்து ஒரு வரவேற்கத்தக்க தீர்ப்பு.
ம் ம்
இந்த வகையில் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து இப்போ இந்த ரஃபேலுடைய சம்மந்தப்பட்ட டாக்குமெண்ட்ஸை நாம் வந்து வெளிவந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் இருந்தாலும் நாங்கள் அதை கன்சிடர் பண்ணுவோம்னு இந்தியாவில் தலைமை நீதிபதி உட்பட இருக்கக்கூடிய முதல் அமர்வு வந்து இதை அக்செப்ட் பண்ணி கொண்டிருக்கிறது என்பது ஒரு வரவேற்கத்தக்க அம்சம். இது மாதிரியான ஒரு உண்மைத்தன்மைகளை ஒட்டி இருக்கக்கூடிய விஷயங்களில் நீங்கள் வேறு விதமான பார்வையை கொள்ள வேண்டும். அது வந்து நேரடியாக வெளியே வரவில்லை என்பதும்போது இப்படிப்பட்ட ஒரு ஒரு மறைமுகமாகத்தான் வெளிவந்தது, அதற்காக யாரோ ஒரு முயற்சி எடுத்து அதில் இருக்கக்கூடிய உண்மைகளை வெளியே கொண்டு வந்திருக்கிறார் எனும்போது ஒரு பத்திரிகையாளராக அதை நாம் அக்செப்ட் பண்ணி தான் ஆகணும்.
ம் ம்.
ஆனால் சட்ட ரீதியாக தவறு என்ற ஒரு பார்வை எப்போதுமே இருந்து கொண்டு தான் இருக்கும்.
நல்லது. நிறைவான ஒரே ஒரு செய்தி, பொன்மாணிக்கவேல் நியமனம் குறித்து இன்று ஒரு தீர்ப்பு வரப்போகிறது, அது குறித்து சுருக்கமாக.
இல்லை, அவர் வந்து இந்த சிலை கடத்தல் தடுப்பு வழக்குகளில் கடுமையாக பணியாற்றி கொண்டிருக்கிறார். அவர் மீது ஒரு நல்ல அபிப்பிராயம் ஒன்று இருக்கிறது. அவர் ஆனால் வந்து தொடர்ச்சியாக அவருக்கான ஒரு வசதி வாய்ப்புகளை ஏற்படுத்தி தரவில்லை என்ற ஒரு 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 விஷயம் இருக்கிறது. ஆனால் என்னென்னா உண்மையில் அவர் நம்முடைய ஒரு கலை பொக்கிஷங்களை பாதுகாக்க வேண்டும் என்ற நிலையிலிருந்து தான் இப்படிப்பட்ட ஒரு முயற்சிகளை எடுத்துக்கொண்டிருக்கிறார். அந்த இடத்திலிருந்து நாம் பார்க்கும்போது நமது கலை பொக்கிஷங்களை பாதுகாப்பதற்கும் நம்முடைய எங்கெங்கெல்லாம் வெளியே போயிருக்கிறோ அதெல்லாம் திருப்பி கொண்டு வந்து அதில் வந்து இருக்கக்கூடிய அது சம்பந்தப்பட்டவர்கள் மீது வழக்கு தொடுப்பதற்கும் அதில் இருக்கக்கூடிய உண்மைத்தன்மைகளை வந்து வெளிக்கொண்டு வருவதற்கான முயற்சிகளுக்கு பொதுமக்கள் மத்தியில் ஒரு ஆதரவு இருக்கிறது. அதுவும் குறிப்பாக நீங்கள் ஆன்மீக அன்பர்கள் மத்தியில் ஒரு பெரிய ஆதரவு இருக்கிறது.
பொதுமக்கள் மத்தியில் ஆதரவு இருக்குது, அரசின் மத்தியில்
அரசு என்ன நினைக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது வந்து இந்த சமயங்களில் சிக்கலாக வேண்டாம்னு நினைப்பாங்க.
ம்
நீங்கள் இது என்னென்னா ஒரு டைமிங்னு ஒன்று உண்டு சார். ஒவ்வொரு விஷயத்தையும் எப்போ நீங்கள் வெளியே கொண்டு வரணும்னு விரும்புவாங்க. இப்போ உடனடியாக அரசு வந்து இந்த சமயத்தில் இது விரும்பலையோ என்னமோ.
ம்
ஆனால் என்ன நினைக்கிறாங்க பொதுமக்கள் மத்தியில் இது வந்து, அதுவும் குறிப்பாக ஆன்மீக அன்பர்கள் மத்தியில் இப்படிப்பட்ட காணாமல் போன சிலைகளையோ அதெல்லாம் நீங்கள் மீட்டு கொண்டு வருவது என்பதற்கு ஒரு பெரிய எதிர்பார்ப்பு ஒன்று இருக்கிறது, அது வரவேற்பு இருக்கிறது.
ம் ம்
அந்த வகையிலேருந்து பார்க்கும்போது இந்த தீர்ப்பு என்ன, இந்த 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 முடிவுகள் என்ன சொல்ல போகிறதுன்னு நம்ம பார்த்து கொண்டு தான் இருக்க போகிறோம்.
நல்லது. நிகழ்ச்சி வந்து கலந்துக்கிட்டு உங்களுடைய கருத்துக்களை தெளிவாக பரிமாறிட்டதுக்கு மிக்க நன்றி. நேயர்களே, இன்றைய நாளிதழில் வெளியான செய்திகள் குறித்து பார்த்தோம். மீண்டும் மற்றொரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.